ஃப்ரெண்ட்ஸ், தமிழக மின்சாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ டேரக்ட் இன்டர்வியூ தான். இன்டர்வியூ என்னைக்குன்னா 11th ஜூன்லேருந்து உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 55,800 ரூபாயிலேருந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறது வந்து நீங்கள் இமெயில் மூலியமாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of atomic எனர்ஜியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் தான், கல்பாக்கம் இருக்குது பற்றில அங்கேருந்து தான் வந்திருக்கு. ஸோ டேரெக்டாக உங்களுக்கு வாக்கன் இன்டர்வியூ தான், உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நிறைய டைப்பில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, இங்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஸோ இங்கே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது எந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, ஸோ இங்கே MS Excel இருக்குது பற்றில, அதாவது பார்த்தோன்னா மைக்ரோசாஃப்ட் எக்ஸலில் தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஸ்டெப்ஸுமே கொடுத்துருக்காங்க ஆன்லைனில். ஸோ இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்கள் வந்து MS எக்ஸலில் வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சி இங்கே வந்து ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மெயில் ஐடிக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 30 மேக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக வந்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா இந்த எக்ஸல் ஃபார்மேட்டில் தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா செலெக்ஷன் மெத்தடுனா வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த இன்டர்வியூக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு வந்து தெரிவிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு செட்டு வந்து செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பீஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கிட்டு டேரெக்டாக வந்து அந்த அப்ளிகேஷனோட ஒரு காப்பி வந்து அப்ளிகேஷனை நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ அதில் வந்து பாருங்கள் மெடிக்கல் லேப் டெக்னீஷியன் கேட்டகரி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிஎஸ்சி நீங்கள் முடிச்சுட்டு 1 இயர் டிப்ளமோவில் வந்து மெடிக்கல் லேப் டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 55,800 ரூபாய் சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு டேட் ஆஃப் இன்டர்வியூமே வந்து கொடுத்துட்டாங்க. 19th June அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஆனால் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், இமெயிலில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு 30 மே தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள், சயின்டிஃபிகேஷனில் வந்து ரேடியோகிராஃபி கேட்டகரி. இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் பிஎஸ்சியில் வந்து ரேடியோகிராஃபி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் பிஎஸ்சி வந்து பாருங்கள் முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து ரேடியோகிராஃபி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 55,800 ரூபாய் சேலரி, 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே வந்து 30ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இன்டர்வியூ டேட் வந்து பாருங்கள் 19th June வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் 12th முடிச்சுட்டு 2 இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து ஃபார்மசி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 3 months training வந்து பாருங்கள் ஃபார்மசியில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபார்மசி கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். 46,500 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கும் 50 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டேட் ஆஃப் என்ட்ரி வந்து என்னைக்கு இருக்குன்னா 11th June அன்னைக்கு உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
அடுத்த கேட்டகரி வந்து நர்ஸ் கேட்டகரி. இதுக்கும் நீங்கள் 12th முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து நர்சிங் அண்ட் மிட்வைஃபரி வந்து பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், ஸ்டேட் கவுன்சில் நர்சிங்கில் வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 70,050 ரூபா சேலரி வந்து வரும். 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 14ஆம் தேதி தான் உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஜென்ரல் டியூட்டி மெடிக்கல் ஆஃபீஸர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் எம்பிபிஎஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். 1,06,300 ரூபா சேலரி வந்து வரும். ஸோ 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இன்டர்வியூ டேட்டை வந்து 12th June வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு இதுக்கும் வந்து இன்டர்வியூ டேட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட்டில் போய் நீங்கள் இன்டர்வியூ வந்து நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த டேட்டில் போய் நீங்கள் இன்டர்வியூ வந்து நீங்கள் கலந்துக்கலாம். லாஸ்ட் டேட் ஆஃப் வந்து பாருங்கள், இமெயிலில் நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து 30 மே தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.